ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா 8:8 படி இந்த வார்த்தை நீங்கள் கவனமாக கேட்பீங்கன்னா, அவர்களை அழைத்து கொண்டு வருவேன். எவர்களை? புறஜாதிகளை, ஆண்டவருடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அழைத்து கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். மறுபடியும் அழைத்து கொண்டு வருவேன். ஆனால் இப்பொழுது நம்மளை புறஜாதிகளாக நம்மளை தெரிந்து கொண்டார் ஆண்டவர். அதனாலதான் சொல்றார், அவர்களை அழைத்து கொண்டு வருவேன், அவர்கள் எருசலேமின் நடுவிலே குடியிருப்பார்கள். நம்மளையும் எருசலேம் நடுவிலே அவர் குடி வைக்க நினைக்கிறார். அந்த எருசலேம் என்பது சமாதானத்தின் நகரம். எருசலேம் நடுவிலே நாம் குடியிருக்க போகிறோம். அந்த எருசலேமுக்காக தான் அந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாய் இருப்பார்கள். இந்த உலகத்துல மனிதன் எப்படி எப்படியோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜனங்கள் எனக்கு உண்மை நீதிமாய் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவர் ஆணித்தனமாய் சொல்லுவார். நாம் அவருக்கு உண்மையாகவும் நீதிமாய் இருப்போமானால் நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம், அவர் நமக்கு தேவனாய் இருப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் போது அவருடைய பிள்ளைகளாய் இருந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசுவானவர் எப்படி வந்தாரோ அப்படியே நாம் இயேசுவின் மூலியமா பிதாவிடத்தில் நாம் செல்வதற்கு அது காரியமாக இருக்கிறோம். எருசலேமில் வாசம் பண்ணுவோம். சகரியா 8:8 படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.